அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடிய பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வார். இவர் குரோதன வருடம் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் திருவல்லிபுத்தூரில் முகுந்தர் பதுமவல்லி தம்பதியருக்கு மகனாக அவதரித்தார். இவரின் இயற்பெயர் விஷ்ணு சித்தர். மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடாழ்வாரின் அம்சமாக தோன்றியவர். ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாளின் வளர்ப்பு தந்தையாவார். ஆண்டாளை திருவரங்கம் உறையும் அரங்கநாதருக்கு திருமணம் செய்து கொடுத்ததன் மூலம் திருமாலினுடைய மாமனார் என்ற சிறப்பினை பெற்றவர். இவர் தனியாக இரண்டு கோயில்களையும் பிற ஆழ்வாருடன் சேர்ந்து பதினேழு கோவில்களையும் சேர்த்து மொத்தம் பத்தொன்பது திவ்ய தேச கோயில்களை மங்களாசனம் செய்துள்ளார். நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்பில் திருப்பல்லாண்டு பனிரெண்டு பாடல்கள், பெரியாழ்வார் திருமொழி நானூற்றி அறுபத்தி ஒரு பாடல்களை இவர் திருமால் மீது பாடியுள்ளார். இவருடைய வளர்ப்பு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவருடைய வளர்ப்பு மகளாக ஆண்டாள் நாச்சியார். இவர் த நல வருடம் ஆடிப்பூர நட்சத்திரத்தில் திருவில்லிபுத்தூரில் உள்ள வடபத்ர சாய் கோவிலின் வளாகத்தில் பெரியாழ்வாரால் துளசி செடி அருகில் கண்டெடுக்கப்பட்டார். இவர் பனிரெண்டு ஆழ்வார்களில் பெண் ஆழ்வார் ஒருவரே இவர். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டாளின் இயற்பெயர் கோதை. இவர் சூடி கொடுத்த சுடர் கொடியால் கோதை நாச்சியார், கோதை பிராட்டி என்ற பெயரில் சிறப்பிக்கப்படுகிறார். இவர் திருமாலினுடைய மனைவியான திருமக திருமகளின் அம்சமாக தோன்றியவர். இவர் பிற ஆழ்வார்களுடன் இணைந்து மொத்தம் பத்து கோயில்களை மங்களாசனம் செய்துள்ளார். நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்பில் திருப்பாவை முப்பது பாடல்கள், நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்கள் பாடி உள்ளார். தொண்டரடி பொடியாழ்வார் இவர் தொண்டரடி பொடியாழ்வார் அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற தலைப்பு. இவர் பிரப வருடம் மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் சோழ நாட்டில் திருமன்ன மண்டகுடி என்னும் ஊரில் வேத விதாசதர் என்பவருடனும் மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் விப்ர நாராயணர். மகாவிஷ்ணுவின் வைஜெயந்தி வனமாலையில் அம்சமாக இவர் தோன்றினார். பெருமாளினுடைய தொண்டர்களில் காலடி மண்ணை தன் தலைமேல் வைத்து கொண்டதனால் தொண்டரடி பொடி ஆழ்வார் என்று அழைக்கப்படுகிறார். இவர் பிற ஆழ்வார்களுடன் இணைந்து இரண்டு கோயில்களை மங்களாசனம் செய்துள்ளார். நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்பில் திருமாலை நாற்பத்தி ஐந்து பாடல்கள், திருப்பள்ளி எழுச்சி பத்து பாடல்கள் பாடியுள்ளார்.
மதுரகவி ஆழ்வார். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது மதுரகவி ஆழ்வார். இவர் ஈஸ்வர வருடம் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருக்கோளூர் என்ற இடத்தில் பிறந்தார். நித்திய சூரி குமுதர் அம்சமாக இவர் தோன்றியவர். இவர் இளம் கவிராய ஆழ்வாருடன் அடியான் என்ற பெயர்களால் அழைக்கப்பட்டவர். இவர் சிறு வயதிலே செந்தமிழில் நாவிற்கு இனிய பாடல்களை பாடிய காரணத்தால் மதுரகவி ஆழ்வார் என்று சிறப்பிக்கப்படுகிறார். நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்பில் கண்ணின் நுண் சிறுதாம்பு என்ற பதிகத்தை மட்டும் தன் குருவாகிய நம்மாழ்வார் மீது பாடியுள்ளார். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பாண் ஆழ்வார். இவர் கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் திருச்சி உறையூரில் திருமாலின் மார்பில் உள்ள மருவான திருவச்சரா திரு வஸ்ரத்தின் அம்சமாக பாணர் குலத்தில் தோன்றியவர். இவர் பாணர், முனிவாகனர், யோகிவானகர் என்ற பெயர்களால் சிறப்பிக்கப்படுகிறார். இவர் பிற ஆழ்வார்களுடன் இணைந்து மூன்று கோயில்களை மங்களாசனம் செய்துள்ளார். நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்பில் அமலாநதி பிரான் பத்து பாடல்கள் பாடியுள்ளார். இந்த பத்து பாடல்களும் திருமாலின் திருவடிகளில் தொடங்கி தலைவரை உள்ள உறுப்புகளான, அதாவது திருவடிகளில் தொடங்கி தலைவரை உள்ள உறுப்புகளான பாதம், ஆடை, உந்தி, உத்தரபந்தனம், மார்பு, கழுத்து, வாய், கண்கள், உடல், தலை ஆகிய பத்தையும் பாடி பற்றி பாடியவை ஆகும். திருமாலின் பெருமைகளை உலகிற்கு உணர்த்திய ஆழ்வார்களை போற்றுவோம். ஆழ்வார்கள் இயற்றிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை போற்றி பாடி இறைவனை வழிபட்டு நல்வாழ்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.